என்ன மாமா இது? டாக்டர் இன்னும் 10 நாளைக்கு பெட்ல இருக்கணும்னு சொன்னாருல்ல, நான் வரதுக்காட்டி நீங்க எதுக்கு வந்தீங்க?
இனிமே நான் ஆஸ்பத்திரியிலிருந்து எந்த பிரயோஜனம் இல்லைடி. வீணா ஐயா காசு செலவு பண்ணணும். இனிமே நான் பொழைக்க மாட்டேன்டி, பொழைக்க மாட்டேன். உன்னை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்டி.
ஏன் மாமா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ஆமாடி சுதா, இனிமேல என்ன வைத்தியம் பண்ணி ஒன்றும் ஆகாதடி. நிலைமை கை மீறி போயிடுச்சு.
மாமா நீ என்ன மாமா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதை நம்ப சொல்றியா? என் உடம்ப பத்தி எனக்கு தெரியாதா? எனக்கு மஞ்சக்காமல அதை தெரியாம சதா குடிச்சதுனால கல்லீரல் பாதிக்கப்பட்டு இப்ப சாகிற நிலைமைக்கு ஆளாக்கிட்டேனடி. நான் பிழைக்க மாட்டேடி, பிழைக்க மாட்டேன்.
மாமா இதெல்லாம் உனக்கு யார் மாமா சொன்னா?
எல்லாம் எனக்கு தெரியும்டி. நான் போற நேரம் வந்துருச்சு. கடைசியா உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்டி.
ஏன் மாமா ஏன் இப்படி எல்லாம் பேசுற? உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது மாமா.
நான் இப்ப பேசலினா எப்போ பேச முடியாதடி. சுதா, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணமாகி எவ்வளோ அழகா சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா நீ தேவையில்லாம என் மேல சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு அழகான வாழ்க்கையை தொலைச்ச மாடி. நீ சாதிச்சுதா என்ன? இப்போ என்ன குடியாரன் ஆக்கி நோய் வந்து இப்ப சாக போறேனடி. நீ விதவையாக போறேடி. இதுதான் இப்ப நடந்தது. சுதா, சுதா, நான் உனக்கு கனவுல கூட துரோகம் நினைச்சதில்லடி.
மாமா மாமா
ஆனா நீ நான் என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் சந்தேகப்பட்டு சரிடி, நடந்தது நடந்து போச்சு. ஓ, உனக்கு கடைசியா ஒண்ணு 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 வாங்கிட்டு வந்திருக்கிற, இதையாவது சந்தேகப்படாம வாங்கிடி.
குடும்பமா நான் வாங்கிக்கிறேன்.
எந்த புருஷனும் மனைவிக்கு வாங்க கொடுக்காத பரிசு வாங்கி கொடுத்துருக்கேன்.
மாமா, மாமா, இது என்ன கொடுமை மாமா? மாமா, உனக்கு ஒண்ணும் ஆகாது மாமா, உனக்கு ஒண்ணும் ஆகாது மாமா, ஆகாது.
இங்க பாரு சுதா, இத நான் உனக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாருக்கும் கொடுக்க முடியாது. தயவு செஞ்சு இதையாவது சந்தேகப்படாம வாங்கிக்கடி.
ஐயோ மாமா, மாமா, நான் செஞ்சது தப்புதான் மாமா. நான் தெரியாம செஞ்சுட்டேன் மாமா. மாமா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. எங்க நீ என்னை விட்டுட்டு வேற ஒருத்தி கூட போயிருவேன்னு எண்ணத்துலதான் மாமா நான் உன் மேல சந்தேகப்பட்டேன். மாமா, எனக்கு நிச்சயம் பண்ணி கல்யாணத்தன்னைக்கு வேற ஒருத்தி கூட்டிட்டு ஒருத்த ஓடி போயிட்டான். அது மாதிரி எங்க நீ என்னை விட்டுட்டு போயிருவேன்னு அதனாலதான் மாமா நான் உன் மேல சந்தேகப்பட்டேன். மாமா, நான் பண்ண தப்புக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்காத மாமா. மாமா, நீ என்னோட உசுறு மாமா, என்னோட உசுறு. நான் தெரியாம பண்ண தப்புக்கு இப்படி என்ன கொடுமைப்படுத்துறிய மாமா. நீ செத்ததுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய வெள்ளை புடவைய நீ உயிரோட இருக்கிறப்பயே கொடுக்கறியே மாமா. இது எந்த விதத்துல நியாயம் மாமா? எந்த விதத்துல நியாயம்?
நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா. வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேளை நெருங்குதம்மா. பாதைகள் பல மாறியே வந்த பயணம் முடியுதம்மா. தாய் கொண்டு வந்ததை தாலாட்டி வைத்ததை நோய் கொண்டு போகும் நேரமம்மா.